அநீதம் இழைக்கப்பட்டவரின் தௌபாவின் நிலைப்பாடு என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அநீதம் இழைத்தவரின் தௌபாவின் நிலைப்பாடு என்ன என்பதே பெரும்பாலும் இந்த கேள்வியை கேட்டவருடைய நோக்கமாக இருக்கலாம். எப்படியோ இரண்டு நிலை பற்றியும் சுருக்கமாக கூறிவிடுகின்றோம். படைத்த அல்லாவின் வழிகாட்டலின்படி நடப்பதுதான் ஒவ்வொரு மனிதன் மீதும் கட்டாய கடமையானதாகும். அல்லாஹுடைய விடயத்தில் மாறு செய்கின்ற போது அதன் பிறகு அதிலிருந்து விடுபட்டு உள்ளத்திலே அல்லாஹ்வின் அச்சத்துடன் இனிமேல் அதனை செய்வதில்லை என்ற முடிவோடு நாம் அல்லாஹ்விடம் மீளுவோம் என்றால் அவன் அதனை அங்கீகரிப்பதற்கு காத்திருக்கின்றான். அதே நேரம் மற்றொரு மனிதனுக்கு நாம் அநீதம் இழைத்து விட்டால் அது மற்றொரு மனிதனோடு சம்பந்தப்படுகின்ற விடயமாக ஆகின்றது. அந்த மனிதனுடைய உரிமையில் அல்லாஹ் கூட கை வைக்க மாட்டான், அவனது உரிமையை பாதுகாப்பான். எனவே மற்றொரு மனிதனுக்கு நாம் அநீதம் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் மட்டும் தௌபா செய்வதென்பது போதுமானதல்ல. யாருக்கு அநீதம் இழைத்தோமோ அந்த மனிதர் மன்னிக்காதவரை அந்த மனிதருடைய உரிமையை பறித்து அல்லாஹ் அதிலே தலையிட்டு நாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டோம் என்பதற்காக பிறருக்கு அநீதமிழைத்த நிலையில் அல்லாஹ் எம்மை மன்னிக்க மாட்டான். யாருக்கு நாம் அநீதம் இழைத்தோமோ அவரிடம் முதலிலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவருக்கு செய்த அநீதத்தை அவர் திருப்தியுறும் வகையிலே அதிலிருந்து அவருக்கு நீதம் கிடைக்கச் செய்து அவருக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதத்திலிருந்து அதனை மன்னிக்கும் அளவிற்கு ஒட்டுமொத்தமாக அதனை அவர் மன்னித்து விட்டாலும் சரி, அவருக்கு ஏதேனும் இழப்புகள் ஏற்பட்டு அதனை நிவர்த்தி செய்வதன் மூலம் அவர் மன்னித்தாலும் சரி, மற்றொரு மனிதனுக்கு நாம் அநீதம் இழைத்திருந்தால் அந்த மனிதர் மன்னிக்கும் வரைக்கும் அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்வதால் மட்டும் நாம் மன்னிக்கப்பட மாட்டோம். இது பிறருக்கு அநீதம் இழைத்தவரின் தௌபாவின் நிலைப்பாடாகும். எமக்கு பிரிதொருவர் அநீதம் இழைத்திருந்தால் நாம் மன்னித்து விடுவதென்பது உயர் பண்பாகும். அநீதம் இழைக்கப்பட்ட நாம் அல்லாஹுடைய விடயத்தில் ஏதேனும் தவறு செய்து அதன் பிறகு உள்ளத்தால் பச்சாதாபப்பட்டு அந்த செயலை இனிமேல் செய்ய மாட்டோம் என உறுதியெடுத்து உண்மையாக நாம் அல்லாஹ்விடம் தௌபா செய்வோம் என்றால், வேறு ஒருவர் எமக்கு அநீதம் இழைத்திருக்கின்ற நிலையில், அதாவது அநீதம் இழைக்கப்பட்ட நாம் எம்முடைய தவறுகளுக்காக அல்லாஹ்விடம் தௌபா செய்கின்ற போது மேலே சொன்ன நிபந்தனைகளின் அடிப்படையில் நாம் தௌபா செய்தால் அனைத்தையும் மன்னிக்கக்கூடிய அல்லாஹ் அவற்றை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே பிறருக்கு அநீதம் செய்வதென்பது இதுதான் மிக மோசமானதாகும். சஹீஹ் முஸ்லிமிலே 45வது பாடத்தின் 15வது தலைப்பின் கீழ் ஒரு நீண்ட ஒரு ஹதீஸிலே அல்லாஹ் கூறியதாக நபி அவர்கள் பல்வேறு விடயங்களையும் கூறுகின்றார்கள். அதிலே முதலாவது விடயம், படைத்தவனாகிய அந்த அல்லாஹ்வே அநீதமிழைப்பதை தன் மீது ஹராமாக்கிக் கொண்டதாக இந்த ஹதீஸ் ஆரம்பிக்கின்றது. மனிதர்கள் அல்லாஹ்வின் நற்பண்புகளை தம்மிலே ஏற்படுத்தி மனித புனிதர்களாக, மனிதர்களிலே உயர்வானவர்களாக மாற வேண்டும். ஒரு சிலர் படைத்தவனாக கடவுளாக மாறுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். இது ஒரு சாத்தியமற்ற அவசியமற்ற ஒரு விடயமாகும். படைத்தவனின் நற்பண்புகளை எம்மிலே ஏற்படுத்த வேண்டும். மோசமான பண்புகளை விட்டு படைத்தவன் எப்படி தூரமாகி இருக்கின்றானோ அதுபோன்று அவற்றை விட்டு நாம் தூரமாக வேண்டும். அந்த வகையிலே இந்த அநீதம் என்பது அநீதம் செய்யக்கூடியவர்களுக்கு அவை மறுமை நாளிலே இருள்களாக வரும் என்றும் நபி அவர்கள் கூறினார்கள். உலகிலே நடப்பதற்கு ஒளி எப்படி தேவையோ இதே போன்று மறுமையிலே நாம் நடப்பதற்கும் ஒளி தேவை. அநியாயம் செய்தவர்கள் இருள்களிலே தட்டு தடுமாறுவார்கள். எனவே அநீதம் செய்வதை விட்டும் முற்றாக நாம் விலகி அல்லாஹ் எப்படி தன் மீது அநீதத்தை ஹராமாக்கிக் கொண்டானோ அதே போன்று அல்லாஹுடைய பண்புடையவர்களாக நாம் மாற வேண்டும். அதன் மூலம் உலகிலே மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு சிறப்பை நாம் பெறுகின்ற அதே நேரம் மனிதர்கள் ஒவ்வொருவரும் நிம்மதியாக பிற மனிதனுடைய தீங்கிலிருந்த அச்சம் இல்லாத நிலையில் ஒரு சுபீட்சமான வாழ்வு இந்த பூமியிலேயே உருவாகும். எனவே பிறருக்கு நாம் அநீதம் செய்தால் அந்த மனிதர் மன்னிக்காத வரையில் அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்தால் கூட அந்த பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது.
அதே நேரம் பிறர் எங்களுக்கு அநீதம் இழைத்து நாம் அதனை மன்னித்து விட்டாலும் சரி, மன்னிக்காவிட்டாலும் சரி, அநீதம் இழைக்கப்பட்ட நாம் வேறு விடயங்களிலே அல்லாஹுடைய விடயங்களிலே பாவம் செய்து உள்ளத்தால் அது பற்றி வரிந்து இனிமேல் அதனை செய்ய மாட்டேன் என தீர்மானம் எடுத்து அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்வதற்கு காத்திருக்கின்றான். எம்மை அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான்.